பொன்னமராவதி சிட்டி லயன்ஸ் சங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி மங்கை நாயகர் திருமண மண்டபத்தில் பொன்னமராவதி சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு சங்கத்தின் தலைவர் சிவக்குமார் தலைமை வகித்தார். பொருளாளர் இளங்கோ முன்னிலை வகித்தார். சங்கத்தின் செயலாளர் ராமையா வரவேற்புரை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக லயன்ஸ் முதல் துணை ஆளுநர் மணிவண்ணன் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தலைவர் முருகன், செயலாளர் பாண்டிக்குமார், பொருளாளர் மணிகண்டன் ஆகியோரை புதிய பொறுப்பாளர்களாக பணியில் அமர்த்தி சிறப்புரையாற்றினார். இதில் மண்டல தலைவர் அம்முக்குட்டி பாப்பா சேவை திட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் வட்டார தலைவர் ஜெயராஜ், மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் பிரவீன்குமார், ராகப்பிரியா, ரவீந்திரன், ராமசாமி, கண்ணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் பொன்னமராவதி அனைத்து லயன்ஸ் சேவை சங்கங்களின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மேலும் லயன்ஸ் சங்கத்தின் சிறப்பு திட்டமான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் நடைபெற்றது. விழாவின் முடிவில் செயலாளர் பாண்டிக்குமார் நன்றி கூறினார். திருமயம் செய்தியாளர் இரா.சிவராமகிருஷ்ணன்.